பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு செல்வதால் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம். மீரான் வணக்கம், கள விவரங்களை பதிவு பண்ணலாம். மீரான்
வணக்கம். பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிப்பவர்கள் ஏராளமானவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் காட்சிகள் தற்போது தொடங்கியிருக்கிறது. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்பவர்கள் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக ஏராளமானவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பல்லாவரத்திலிருந்து வண்டலூர் வரை ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. குரோம்பேட்டை பகுதி, அதே போல பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் பகுதியில் வந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தொடங்கி இருக்கிறது. இரும்புலியூர் மேம்பாலம் பகுதியில் வந்து மேம்பாலம் சீரமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருவதன் காரணமாக வழக்கமாக அந்த பகுதியில் வந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது அதிக அளவு வாகனங்கள் அந்த பகுதி வழியாக சென்று கொண்டிருப்பதன் காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது பெருங்குளத்தூர் பகுதியிலும் தொடங்கி இருக்கிறது. குரோம்பேட்டை, தாம்பரம், வண்டலூர் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் போக்குவரத்து நெரிசலுக்கிடையே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வெள்ளிக்கிழமை பணிகளுக்கு சென்றவர்கள் அலுவலகத்திலிருந்து திரும்பியவுடன் அந்த தாம்பரம் ரயில் நிலையத்திலும் கடுமையான ஒரு கூட்டமானது காணப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து ரயில்களும் முன்பதிவு செய்யப்பட்ட நிலையில் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்டில் ஏறுவதற்காக ஏராளமானவர்கள் அந்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் காத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக கடுமையான ஒரு கூட்டமானது தாம்பரம் ரயில் நிலையத்திலும் தற்போது நிலவுகிறது. அதே போல தாம்பரம் பேருந்து நிலையம், பெருங்குளத்தூர் பகுதியிலும் வந்து பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து செல்பவர்கள் மாநகர பேருந்துகள் மூலமாக கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அதிக அளவு வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலையில் வருவதன் காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தொடங்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் குரோம்பேட்டை பகுதியில் ஏராளமான வணிக நிறுவனங்கள் இருக்கின்றன. பொங்கல் அந்த பொருட்கள் வாங்குவதற்காக, துணிகள் போன்ற பொருட்கள் எடுப்பதற்காக ஏராளமானவர்கள் இந்த குரோம்பேட்டை பகுதியில் வருவதன் காரணமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் குரோம்பேட்டை பகுதியிலும் ஏற்பட்டிருக்கிறது. குரோம்பேட்டை மற்றும் பல்லாவரம், தாம்பரம், வண்டலூர், பெருங்குளத்தூர் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான போக்குவரத்து போலீசார் ஜிஎஸ்டி சாலையில் இரு பகுதியில் வந்து போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தொடங்கி இருக்கிறது. போக்குவரத்து நெரிசலுக்கிடையே தென் மாவட்டங்களுக்கு வாகனங்கள் செல்லும் காட்சிகளை தான் நம்மளுக்கு பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி மீரான். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு செல்வதால் வானகரம் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.